எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வெத்தலை பாருங்களேன் எப்படி நிறையா வளைஞ்சிருக்குங்க. நான் வந்து அப்பப்போ வந்து வரும்போதே வந்து கோயிலுக்கு எடுத்துன்னு போய் போட்டுருவேன். ஆஞ்சநேயர் கோயிலுக்கு மாலை கட்டி போட்டுருவேன். இன்றைக்கும் இதுதான் வந்து கட்டி போட போகிறேன். இதை கட்டி எடுத்துன்னு போய் கோயிலில் போட்டு அடுத்தது வந்து மாடி மேலே கொஞ்சம் செடிங்கெல்லாம் வந்து மாற்றி வைக்கணும். சின்ன சின்ன தொட்டியில் இருக்கிறது வந்து பெரிய தொட்டியில் மாற்றி வைக்க போகிறேன். இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம நைட்டு வீட்டில் என்ன செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வெத்தலை வந்து கட் பண்ணிக்கலாம். நல்லா முத்தி போச்சுங்க, நல்லா பெருசு பெருசாக. நான் இங்கே இல்லையே அந்த ஒரு மாதத்துலேயே வந்து போன முறை வந்து உடனே போயிட்டதுனால நான் வெத்தலைலாம் பறிக்க முடியல. ஏன்னா அன்றைக்கி ஒரு நாள், இன்றைக்கி ஒரு 2-3 நாள் பறித்து எடுத்துமே மாலை கட்டி கோயிலுக்கு போட்டிருந்தா, ஆஞ்சநேயருக்கு போட்டிருந்தா எல்லாம் காலி ஆகிட்ருக்கும். எல்லாமே வந்து அப்படியே முத்தி போச்சு வெத்தலை. இந்த மாதிரி இருக்கிறது எடுக்கலாம் தானே. ஆனால் கொஞ்சம் எதுவும் இல்லாமல் நல்லா நல்ல வெத்தலையாக இருக்கணும், பூச்சியெல்லாம் இல்லாமல்.
நல்லா இருக்குது.
இதுலலாம் நல்லாயிருக்கு எல்லா.
இலையிலே கட் பண்ணிட்டு, இலையில கட் பண்ணிட்டு
ஆமாம், இந்த மாதிரி நல்லா இருக்கிற வெத்தலையே கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் எலசாக இருக்குது, இதையே கட் பண்ணிக்கலாம். முத்துனதெல்லாம் வேணாம். இந்த நல்லா முத்திட்டு இருக்குது இல்லையா, இந்த வெத்தலைலாம் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு டிப்ஸு தெரிஞ்சால் சொல்லுங்கள் இந்த வீடியோவில். இதை பறித்து காய வச்சு ஏதாவது பொடி பண்ணி வச்சுக்கலாமா, இல்லை வேறு ஏதாவது செய்யலாமா அப்படின்றத மட்டும் கொஞ்சம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ இந்த வெத்தலை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம பறித்து எடுத்து வச்சுக்கலாம். பாருங்களேன், நான் இப்போ தான் பார்க்குறேன் வெத்தலையில் வந்து காய் வர்றது பாருங்கள். நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க வெத்தலை செடியிலையும் காய் வரும்னு. 2 காய் வந்திருக்கு. இதுலலாம் கூட இருக்கா இல்லையான்னு தெரில. ஃபஸ்ட் டைம் இதில் இப்போ தான் பார்க்குறேங்க.
நிறைய இருக்குது, கீரைலாம் நிறைய இருக்குது.
ம், அப்படியா? எல்லாத்துலேயும் காய் வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
சரி, கட் பண்ணு.
பாருங்கள், கட் பண்ண வெத்தலைலாம் எடுத்துன்னு வந்து நான் கழுவி எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா வந்து பூச்சி அதெல்லாம் இருக்கும். நம்ம எப்போயுமே சாமிக்கு எடுத்துன்னு போனோன்னா நல்லா கழுவி சுத்தமாக அலசிட்டு அதுக்கப்புறம் மாலை கட்டி எடுத்துன்னு போய் போடணும். அதுக்கு தான் பாருங்கள் இவ்வளோ வெத்தலை, 108 வெத்தலை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து நம்ம மாலை கட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் காம்பு ஒன்றுக்கு கொஞ்சம் பெருசு, ஒன்று சின்னதாக கட் பண்ணதெல்லாம் அந்த மாதிரி அப்படியே இலசா இருக்கிறதெல்லாம் கையிலே கிள்ளிட்டேன் நான். சின்னதாக இருக்குது, பார்க்கலாம், கட்டி பார்க்கலாம் கட்ட முடியுமான்னு. இங்கே இருந்தால் வாரத்துக்கு ஒரு முறை கட் பண்ணினே இருந்தால் இந்த அளவுக்கு நிறையா ஆயிருக்காது வெத்தலை. அப்படியே ரொம்ப பொதுர் மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அப்பப்போ கட் பண்ணால் தான் அது துளிர் விட்டு கூட நல்லா வரும். எல்லாம் காம்பு போதும் கட்டலாம்.
கட்டக்கூடாதுல்ல?
நான் இதுவாக தானே கட்ட போகிறேன், அப்படி இந்த மாதிரி தான் கட்ட போகிறேன். முழுசாக மடிச்செல்லாம் கட்டாமல் இப்படி சின்ன சின்னதாக இருக்கிறதுனால இப்படி மாலை அழகாக அப்படி போட்டுக்கலாம்.
சரி, எல்லாம் கட்டிட்டு அதே மாதிரி
பாருங்க, சின்ன சின்ன வெத்தலையாக வந்து 108 வெத்தலை வந்து நான் மாலை கட்டிக்கிட்டேன். அடர்த்தியாக கட்டிட்டேன் நான், அதனால தான் திருப்பிக்குது வெத்தலை அப்படியே.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, அழகாக இருக்கு. இப்போதான் நல்லா இருக்கு.
பரவாயில்ல தானே இல்லைங்க? ஆனால் திருப்பிக்கிச்சே ஒரே மாதிரி.
திரும்ப திரும்ப அது ஒன்றும் இல்லை, அப்படியே சாமி போடலாம். திரும்ப
இப்போ நம்ம எடுத்துன்னு போயிட்டு ஆஞ்சநேயருக்கு மாலை சாத்திட்டு வந்துடலாங்க போயிட்டு.
போயிட்டு வந்துட்டு என்ன பண்ண போற?
போயிட்டு வந்து என் பையன் வந்து ஒரு மாதம் மேலே ஆச்சு எதுவுமே செஞ்சு கொடுக்கலையா, அதனால் அப்பாவுக்கும் பல்வலினால எதுவுமே செய்யலை இந்த 2 நாளாகவும்.
ம்.
சரி ஏதாவது வடை போண்டா செய்யுமான்னா போண்டாலாம் வேணாடா அப்பா சாப்பிட முடியாது அப்படின்றதுனால உளுத்தம் பருப்பு வந்து ஊற வச்சுருக்கிறேன். ஒரு டம்ளர் உளுத்தம் பருப்பும் ஒரு ஸ்பூன் வந்து துவரம் பருப்பு, ரேஷன் துவரம் பருப்பு. அந்த துவரம் பருப்பு சேர்த்து செய்யும் போது வடை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்து தான் செய்ய போகிறோம். பாருங்கள், பருப்பு வந்து நல்லா ஒரு 3 மணி நேரம் நான் ஊற வச்சுக்கிட்டேன். இந்த பருப்பை வந்து மிக்சியில் அரைச்சிக்கலாம். லைட்டாக தண்ணி தெளித்து நம்ம ஊற வச்ச தண்ணியிலே கொஞ்சம் லைட்டாக தெளிச்சுட்டு ஆட்டிங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா வடை வந்து எண்ணெய் குடிச்சிடும். அப்புறம் அரிசி மாவு வந்து அதிகமாக சேர்க்க வேண்டியது இருக்கும். அதனால் தெளித்து தெளித்து நம்ம ஆட்டிக்கலாம். உளுத்தம்பருப்பு வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மாவு வந்து அடிக்கணும். நல்லா அப்படி எந்த அளவுக்கு மாவு வந்து 2-3 நிமிஷத்துக்கு இப்படி அடிக்கிறோமோ அப்போ தான் வந்து வடை வந்து நல்லா புசு புசு புசுன்னு எழும்போ நல்லா சூப்பராக இருக்கும். நான் வந்து இப்போ அரிசி மாவு சேர்க்கலை, அதுக்கப்புறம் தான் சேர்க்க போகிறேன். வெங்காயம்லாம் சேர்க்கும் போது அப்போ வெங்காயம்லாம் சேர்க்கட்டா, மிளகுத்தூள் சேர்க்கட்டாடா?
எது இருந்தாலும் ஓகேம்மா. சைட் டிஷ் எதுவும்
ஆ,
மிளகு தூளே சேரு, நல்லா இருக்கும்.
செய்றீங்களா?
மிளகுத்தூளே சேர்க்கட்டா?
ம்.
வெறும் ulunthu vadai.
ஆமாம்,
சட்னி செய்கிறேன்.
சட்னி சரிங்க.
அதான்
அப்போ
அப்போ மிளகே போதும்.
மிளகே போதும், நல்லா இருக்கும்.
வெறும் மிளகுத்தூளே போட்டுக்கிட்டா. பாருங்கள், மாவு வந்து நல்லா கலந்துட்டேன். நல்லா அடித்து இந்த மாதிரி வந்து புசு புசுன்னு வரணும் மாவு. அப்போ தான் வடை வந்து சூப்பராக இருக்கும். நாங்கள் வந்து இப்போ தான் பையன் வந்து வெளியே போயிட்டு வந்தான், கோயிலுக்கு போக போகிறோம். Vetrilai Malai கட்டி வச்சிட்டேன். அதுக்குள்ளே இந்த மாவு கொஞ்சம் அரைச்சி நம்ம கலந்து வச்சுட்டு போனால் கோயிலுக்கு போயிட்டு வரத்துக்குள்ளே மாவு நல்லா ஊறிடும். செஞ்சால் சூப்பராக இருக்கும், சூடாக வந்து சாப்பிட்றதுக்குன்றதுனால நான் மாவு அரைச்சிட்டேன். இப்போ நாங்கள் கோயிலுக்கு கிளம்புறோம். ஒரு பக்கம் வந்து காப்பிக்கு பால் ஊற்றி வச்சாச்சு. ஃபஸ்ட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். அதை சொல்கிறேன். கோயிலுக்கு போயிட்டு வந்து அங்கே பிரசாதமும் கொடுத்தாங்க. இப்போ வந்து எண்ணெயும் ஊற்றி வச்சுட்டேன் நான். வெறும் மிளகு மட்டும் போட்டு செய்கிறதுனால ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறேன். ரொம்ப நைஸாக வந்து பவுட்ரு மாதிரி அரைக்கக்கூடாது, 1 2ஆக தட்டிக்கணும். அரிசி மாவு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன், போதும். இப்போ இடித்த மிளகுத்தூளை சேர்த்துக்கலாம். அரிசி மாவு மிளகுத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோ நைஸு மாவு அரைச்சிது அரிசி மாவு, பவுட்ரு மாதிரி பறக்குது பாரு. அப்படியே நம்ம ஊற வச்சோம்ல, இப்போ எப்படி அரை மணி நேரம் ஆயிருக்குமா?
ஆமாம்.
நல்லா உப்பி வந்துச்சு பாரு மாவு, நல்லா எழும்பு.
ஒரு 20 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம்.
பாருங்கள், எண்ணெயை வந்து நல்லா காஞ்சிடுச்சு. சும்மா தண்ணியில் லைட்டாக அப்படி கையை நனைச்சிட்டு அப்படியே எடுத்து கையில் உருண்டை பண்ணி இப்படி ஓட்டை போட்டு போட்டுடலாம். அவ்வளோதான்.
ரொம்ப அவசரமாக செய்கிற மாதிரி தெரியுதுல்ல. நான் வெளியே போனோமா நான் சரி சாப்பிட்டு போயிடுறேன், வரத்துக்குள்ளே சூடு ஆறிடும். உளுந்து வடைலாம் சூடாக சாப்பிட்டா தானேங்க நல்லாயிருக்கும். அதனால் சரின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் காப்பி ஆகிறதுக்குள்ளே நான் வடை செஞ்சிடறேன், நீ சாப்பிட்டே போ. அப்புறம் லேட் ஆகிடுச்சுன்னா அதை செஞ்சு வச்சுட்டு மண் மாதிரி ஆகிடும். சூடானா இன்னும் 4 வடை கூட சாப்பிட்லாம். உளுந்து வடை வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா 2 முறை இப்போ செய்யணுங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வேக வச்சு ஒரு முக்கால் பாகத்துக்கு எடுத்துட்டு அதுக்கப்புறம் எல்லா வடையும் சுட்டுட்டு மறுபடியும் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்திங்கன்னா நல்லா மொறு மொறு நல்லாயிருக்கும் வடை வந்து. இப்போ வடை வந்து வெந்துடுச்சுல்ல ஒரு பக்கம், நான் 2 முறை போட்டு எடுக்கிறதுனால இந்த மாதிரி கொஞ்சம் ஓரளவுக்கு வந்தோடனே நம்ம திருப்பி போட்டுக்கணும். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா கலர் வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம வடையை எடுத்துடலாம். நான் 2 முறை செய்யறதுனால இந்த மாதிரி இருக்கும்போதே நம்ம எடுத்துடணும். நம்ம டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வாட்டி செஞ்சு எடுத்துடுறோம். ஆனால் இந்த மாதிரி செஞ்சால் வடை வந்து சூப்பராக இருக்குண்டா. உனக்கு காப்பி ஆகிறதுக்குள்ள நான் வடை செஞ்சு கொடுத்துறேன், நீ ஏன் கவலைப்படுற? இப்போ இருக்கிற மாவும் வந்து நம்ம வடை செஞ்சுக்கலாம். ஏன்டா இப்போ குட்டி குட்டியாக வேணுமா என் பையனுக்கு? இரு,
வேணாம் வேணாம், குட்டி குட்டியாக போட்டால் நல்லா தான் இருக்கும். ஆனால் வேலை அது 2 மடங்கு ஆச்சே.
ஒன்றும் இல்லை, 2 மடங்குல
இதுனா பாருங்க, இதோ எத்தனை ஒரு 10 போட்டிங்களா? 3 3 9 8.
கரெக்டாக 10 தான்டா. பாருங்கள், இந்த வடையை வந்து நான் எடுத்துட்டு
இது இதை விட கலராகுது. ரொம்ப வேக வச்சிட்டிங்களோ?
இல்லை வெந்துட்ட வடையை வந்து மறுபடியும் நம்ம போட்டுக்கலாம். இது நீ சாப்பிட்டு பாரு, உனக்கே தெரியும். நான் எப்போவுமே செஞ்சு கொடுக்குற வடைக்கும் இது மாதிரி நான் 2-3 வாட்டி தான் பண்ணேன்.
ம்.
எங்கே பொறுமையாக இருக்க மாட்டேங்கிறீங்களே, அதனால்.
பொறுமை இருக்க மாட்டேன்.
ஆமாம்.
யாராக இருந்தாலும் சாப்பாடு விஷயத்துல யாரும் பொறுமையாக இருப்பா?
எங்கே காப்பி தூள்? வடை அது வேகத்துக்குள்ளே காப்பி போட்டு கொடுத்துட்டா சாப்பிட்டு நீ கிளம்பிடுவில்ல. இல்லைன்னா சாப்பிடாம போயிட்டா எனக்கு கஷ்டம் இல்லையாடா. சூடாக வடை செஞ்சு நம்ம செஞ்சதே உனக்காக தான்.
ஆமாம்மா.
அதனால் சரி நான் செஞ்சு கொடுத்துட்றேன்ப்பா, சாப்பிட்டு போ. பாருங்கள், வடை வந்து வெந்துடுச்சு, நல்லா கலர் வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ சாப்பிடும்போது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும்.
எண்ணெயே இல்லை பாருமா.
எண்ணெய்லாம் இருக்காது. ஏன் எண்ணெய் இருக்குது?
இல்லை, சில வடைங்களெல்லாம் எண்ணெய் அப்படியே இருக்கும். இங்கே பாரு, அப்படியே ட்ரை ஆகிடுச்சு. அதுக்குள்ளே கொஞ்ச நேரத்தில் அது ட்ரை ஆகிடுது. இப்போ அடுத்ததா இதாம்மா.
ஆமாம், நீங்கள் சாப்பிடுங்க, நான் அதை எடுத்துக்கிறேன்.
ம்.
அப்புறம் நீ அவசர அவசரன்னா எண்ணெயில் போட்டு கை வச்சுட்டு போகிறேன் நான். பாருங்கள், இங்கே வடை ரெடி ஆகிடுச்சு. இந்த பக்கம் காப்பியும் ரெடியாக இருக்குது, பக்கம் கார சட்னி இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி உளுந்து ஊற வச்சு டக்குன்னு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஊற வச்சா போதும். சாயங்காலம் வந்து ஒரு டீ காப்பியோடு வந்து டக்குன்னு என் பையன் சிரிக்கிறான், ஏம்மா டக்குன்னுன்னா 2 மணி நேரம் 3 மணி நேரம் சொல்கிறியா அப்படின்னு. சாயங்காலம் ஒரு 5 மணிக்கு செய்கிறேன்னா ஒரு 2 மணிக்கு ஊற வச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு செய்ய போகிறோம், அவ்வளோதான். தேங்காய் சட்னி செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து அவருக்கு முடியல பல்வலினால சட்னியே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரு, பையனுக்கு மட்டும்தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். நீங்களும் இதே மாதிரி சாயங்காலம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.